சாதனையாளர்களுக்கு வறுமை என்பது தற்கால தடை என்பார்கள். அதனை மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார் சிறுவயதிலேயே தந்தையை இழந்த மாணவர் நந்தகோகுல். தாயின் உறுதுணையோடு வாழ்க்கையில் உள்ள சோதனைகள் அனைத்தையும் கடந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கீரனூர் கிராமத்தில் முதல் முறையாக மருத்துவம் படிக்க செல்லும் மாணவர் என்ற சாதனையை செய்துள்ள நந்தகோகுல் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள கீரனூர் நடுத்தரு பகுதியைச் சேர்ந்தவர்கள் மணிகண்டன் வனிதா தம்பதியர். இவர்களுக்கு இரண்டு மகள்களும் நந்தகோகுல் என்ற ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில் ஆட்டோ டிரைவரான மணிகண்டன் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்த சூழலில் அவரது மனைவி வனிதா ஆத்தூர் அருகே உள்ள தனியார் மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலையிலும் வீட்டில் வைத்து தையல் தைத்தும் தனது மூன்று பிள்ளைகளையும் வளர்த்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் நந்தகோகுல் ஆத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிளஸ் டூ தேர்வில் அறுநூறுக்கு நானூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இதனை அடுத்து மருத்துவம் படிக்க நினைத்த நந்தகோகுல் அந்த ஆண்டு நடத்தப்பட்ட நீட் தேர்வை எழுதிய போதிலும் போதுமான கட் ஆஃப் மதிப்பெண்கள் கிடைக்காததால் மருத்துவ இடம் கிடைக்கவில்லை. இருந்தபோதிலும் மகனின் மருத்துவ கனவை நிறைவேற்ற எண்ணிய நந்தகோகுலின் தாய் வனிதா இரவு பகலாக உழைத்து கிடைத்த குறைந்த வருமானத்தை வைத்து நந்தகோகுலை தனியார் நீட் பயிற்சி வகுப்பில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார். இத்தகைய சூழலில் அண்மையில் நடந்த நீட் தேர்வில் எழுநூற்றி இருபதுக்கு அறுநூற்றி நாற்பத்தோரு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்று அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிப்பதற்கு தேர்வாகியுள்ள நந்தகோகுல், என்னுடைய கனவை அவர்களது கனவாக நினைத்து என்னை ஊக்கப்படுத்திய அனைவருக்கும் நன்றி என மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
டுவெல்த்தில் வந்து எனக்கு நானூற்றி எண்பத்தி நாலு மார்க் தான் வந்திருந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நீட் எக்ஸாம் எழுதினேன், அதில் அறநூற்றி நாற்பத்தோரு மார்க் வந்திருந்தது. இப்போ அரசு ஒதுக்கி அரசோட ஏழு புள்ளி அஞ்சு சதவீத ஒதுக்கீட்டில் பத்தாவது இடம் கிடச்சி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
டாக்டர் படிக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இல்லை, அது வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு வந்து ஏழு புள்ளி ச அஞ்சு சதவீத ஒதுக்கீடு இருக்குது, அதில் வந்து எளிமையாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணணுங்கிறக்காண்டி தான் படிக்க எங்கள் டீச்சர்ஸோட மோட்டிவேஷனாக நான் படிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் அட்டம் பண்ணும்போது மார்க் கம்மியாக இருந்தது. திருப்பி படி முடியும் அப்படிங்கும்போது தான் ரெண்டாவது அட்டம்ல சீட்டு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை விட என் என் கனவும் அவங்க கனவாக என்னை மோட்டிவேட் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு தான் ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் ஊருக்காரங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அவனது தந்தை இருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார். இருந்தாலும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற அவரது எண்ணத்தை என் மகன் செய்வான் என்று கண்களில் கண்ணீர் மல்க கூறுகிறார் நந்தகோகுலின் தாயார் வனிதா.
என் பேர் வனிதா. என் பையன் நந்தகோகுல் தான் நீட்டில் பத்தாவது ரேங்க் வாங்கி ஸ்டேட் லெவலில் வந்திருக்கான். அவனுக்கு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்கு. அவனுக்கு பத்து வருஷத்துக்கு ஒம்பது வருஷத்துக்கு முந்தைய அவங்க அப்பா கிடையாது. அப்பா இல்லாமல் தான் நான் அவங்கள வளர்த்தேன். என்ன ஏமில் வளர்த்தேன்னா, படிப்பு இல்லாதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறக்காண்டி என் பிள்ளைகளாவது நல்லா படிக்கணும்னு கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எல்லாருக்கும் கிடைக்காது. நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்க நாளைக்கு டாக்டர் பதவிங்கிறது பெரிய விஷயம். நம்மளை மாதிரி ஆட்களுக்கு எந்த பணம் வசதி எதுவுமே இல்லாதனால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த நிலமையில அவங்க அப்பா இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுருப்பாரு. ஏன்னா ஊருக்கு எல்லாருக்குமே நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க இல்லை, சரி அவங்களோட நினைவு இந்த பையனாவது காப்பாற்றுவான்னு நான் நினச்சேன்.
சோதனைகளைக் கண்டு சோர்ந்து போகாமல் தாயின் உறுதுணையோடு போராடி தனது மருத்துவ கனவை எட்டிப் பிடித்துள்ள நந்தகோகுலுக்கு ETV Bharat Tamil Nadu வாழ்த்து கூறி மகிழ்கிறது. ஈடிவி பாரத் செய்திகளுக்காக தூத்துக்குடி செய்தியாளர் மணிகண்டனுடன் அசோக் சக்கரவர்த்தி.